தொடர்ந்து பல பதிவுகளில் நம்ம மருத்துவம், சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறைகள், வாழ்வியல் முறைகள், மூலிகைகளோட மகத்துவம், ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் முக்கியமான ஒரு மூலிகை, பெண்களுக்கு பிடித்த ஒரு மூலிகை, அது மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகையை பற்றி தான். நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது தவறான செயல்கள் நமக்காக செய்கிறாங்கன்னா அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் மருதாணிக்கு இருக்குங்க. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் வரணும்னா வீட்டில் மருதாணி நம்ம வைக்கலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து கையில் மருதாணி எப்பெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றத நீங்கள், அதே மாதிரி தலையில் எப்படிங்க இந்த மருதாணி அப்ளை பண்ணுறது, தலையில் மருதாணி தடவதனால ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இதனால் எனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா? இப்போ மருதாணி நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி மூன்று கிழமைகளில் நம்ம வைக்கலாம். அதே மாதிரி இந்த திதி, மூன்று திதிகள் நம்ம எந்தெந்த திதிகளில் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, வணக்கம், நான் Dr Nithya siddha மருத்துவர். தொடர்ந்து பல பதிவுகளில் நம்ம மருத்துவம், சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறைகள், வாழ்வியல் முறைகள், மூலிகைகளோட மகத்துவம், ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் முக்கியமான ஒரு மூலிகை, பெண்களுக்கு பிடித்த ஒரு மூலிகை, அது மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் மருதாணி, மருதோன்றி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ காலப்போக்கில் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் விட்டுட்டு மெஹந்தியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கலர் கலராக நான் கோன் யூஸ் பண்ணுறேன், கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய மெஹந்தியை யூஸ் பண்ணுறேன். அதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. நிறைய வீடியோஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கோன்லாம் வச்சு அதனால நமக்கு அலர்ஜி ஆகிட்டு ஸோ ஸ்வெல்லிங் கையில் முகத்தில் எல்லாமே கூட அதனுடைய அலர்ஜி வந்து ரியாக்ட் ஆகுது. ஹென்னா இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஹென்னா யூஸ் பண்ணி, டையாக யூஸ் பண்ணி அதனாலேயும் நமக்கு முகத்தில் நிறைய பிரச்சனைகள், தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இயற்கையாக கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த மருதாணி அப்படின்னு சொல்கிறது. இது அழகுக்காக மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ பெரு பெரும்பாலும் நிறைய பேருக்கு உடல் உஷ்ணம் உங்களுக்கு அதிகமாக தானங்க இருக்குது. ஸோ நாடி பார்க்கும்போதே நிறைய பேர் சொல்லிடுவாங்க, என்னம்மா உடல் இவ்வளோ உஷ்ணமாக இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கா, உடல் சூடு அதிகமாக இருக்கா? இதற்கு எல்லாமே பேசிக்காக நம்ம மருதாணி அணியலாம். ஸோ மருதாணி வந்து கையில் வச்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு உடல் சூடு குறையுது. ஸோ முக்கியமாக பெண்கள் எந்தெந்த நாட்களில் மருதாணி வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக இந்த மருதாணி நம்ம வீட்டில் வளர்க்கும் பொழுதே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஏதாவது ஒரு தீய சக்தி நமக்கு வருது, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, இல்லை நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது தவறான செயல்கள் நமக்காக செய்கிறாங்கன்னா அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் மருதாணிக்கு இருக்குங்க. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் வரணும்னா வீட்டில் மருதாணி நம்ம வைக்கலாம்.
அதே மாதிரி பெண்கள் வந்து கையில் மருதாணி எப்பெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாரத்தில் செவ்வாய் மற்றும் சனி இந்த நாட்களில் மருதாணி வைக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக காலை ஒரு ஆறுலேருந்து பத்து மணி இந்த நேரத்துலையும் மருதாணி வைக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இது சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி அமாவாசை வருது இல்லைங்களா, அமாவாசை அன்றும் நீங்கள் மருதாணி வைக்கிறத தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த நாட்களில் இந்த நேரங்களில் மட்டும் நீங்கள் மருதாணி வைக்கிறத தவிர்த்துக்கலாங்க. அடுத்ததாக எந்தெந்த நேரத்தில் நம்ம மருதாணி வைக்கலான்றதும் பார்க்கலாம். அதே மாதிரி மருதாணி எந்தெந்த நாட்களில் நம்ம வைக்கலாம் அப்படின்னா புதன் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமையெல்லாம் வந்து பார்த்தோம்னா பெண்கள் கையில் மருதாணி அணிவது ரொம்ப சிறந்தது. அப்போ புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களுமே கைகளில் மருதாணி வைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மருதாணி வைக்கிறதுக்கு எந்த டைம்லங்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நேரம், அதாவது ரொம்ப நைட்டில் கூட வேண்டாம், உங்களுக்கு ஒரு மூணு மணிலேருந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி இந்த டைமை நீங்கள் மருதாணி கையில் வைக்கலாம். ஸோ இந்த டைம்லையும் இரவு நாங்கள் வைக்கிறோங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வைக்கிறீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு முன்னாடியே நீங்கள் மருதாணி வச்சுக்கலாம். ஸோ எட்டு நைட்டு வந்து ஒரு எயிட் டு டென் அந்த டைமுக்குள்ளே மருதாணி வைக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஏதுவான ஒரு நேரமாக இருக்கும். கைகளில் நீங்கள் மருதாணி அணிவதற்கு இந்த கிழமைகளையும் இந்த நேரத்திலையும் நீங்கள் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதுவும் மருதாணி வாசம் கையில் இருக்கும் பொழுது ஸோ அதில் நம்ம வந்து பூஜையெல்லாம் செய்கிறோம், இல்லை வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதே மாதிரி இந்த மருதாணி வைத்த கைகள் ஸோ வீட்டில் இருக்கவங்க பார்க்கும்பொழுதும் ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி வரும் பாருங்களேன். அதே மாதிரி ஒரு அழகு, அது பார்த்து பார்த்து குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வச்சு விட்டீங்கன்னா குழந்தைகள் அழகாக பார்ப்பாங்க, எனக்கு எவ்வளோ செவந்திருக்கு, உங்களுக்கு எவ்வளோ செவந்திருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் மருதாணி வைக்கும் போது நோட் பண்ணியிருப்பீங்க, கைகள் நல்லா கருத்து போன மாதிரி ஆயிடும். அவர்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தலையில் எப்படிங்க இந்த மருதாணி அப்ளை பண்ணுறது? தலையில் மருதாணி தடவுறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இதனால் எனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமானு கேட்டிங்கன்னா, நல்ல மருதாணியை வாங்கிட்டு வந்தோ இல்லை மருதாணி எடுத்துகிட்டு வந்தோ நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மருதாணி பொடியை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு, திரிஃபலா பொடி சேர்த்து நல்லா கலந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் இந்த வெள் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே கொஞ்சம் ரெட் கலரில் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். திரும்ப அடுத்த நாளும் நீங்கள் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் டே நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் நம்ம தலைமுடி கருப்பாவதற்கான சில மூலிகைகள் மருதாணியோடு சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது அவுரி பொடி சேர்க்கலாம், தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த கறி, தேங்காய் சிரட்டை கறி இதனோட சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு, திரிஃபலா பொடி இதனோட மருதாணி பொடியும் சேர்த்து தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி செய்யும் போதும் உங்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய நரைமுடி இயற்கையான முறையில் கருமையாக மாற ஆரம்பிக்கும்.
இன்னும் ஒரு சிலருக்கு கால் பாத எரிச்சல் இருக்கும், கால்களில் சின்ன சின்னதாக கொப்புளங்கள் இருக்குது, கால்களில் வந்து கிராக்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த பாத வெடிப்பு சரியாகிறதுக்கும் மருதாணியை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ உள்ளங்காலில் நீங்கள் மருதாணி வைக்கலாம், இல்லை பாதம் முழுவதும் நீங்கள் மருதாணி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஸோ அதிகமான கால் பாத எரிச்சல், கால்களில் வரக்கூடிய கொப்புளங்கள், கால்களில் வந்து கிராக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கும் உங்களுக்கு மருதாணி பயன்படுது. ஸோ உடலில் நிறைய பேருக்கு இந்த சிறுநீரக எரிச்சல் இருக்குங்க. யூரின் போகும்போதே எனக்கு திகு திகுன்னு எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இவர்களுக்குமே கைகளையும் கால்களையும் நம்ம மருதாணி வச்சுட்டு வரும்பொழுது நல்ல ஒரு பலன் தருது. இது மட்டும் கிடையாதுங்க, மயிலாஞ்சி தைலம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒன்று இருக்குங்க. மயிலாஞ்சினா உங்களுக்கு தெரியும், மருதாணியோட இன்னொரு பெயர் தான் மயிலாஞ்சி அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மயிலாஞ்சி தைலம் மருதாணி இலைகளை பயன்படுத்தி செய்யக்கூடியது தான். ஸோ இந்த தலைமுடி உதிர்தலுக்கும், நிறைய பேருக்கு கிரே ஹேர் வருது அப்படின்னாலும் உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கும் இந்த மயிலாஞ்சி தைலம் பயன்படுது. ஸோ இந்த மயிலாஞ்சி தைலம் அப்படின்றது வீட்டில் நீங்கள் சிம்பிளாக செய்யக்கூடியதுதான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தலைமுடி தலை உஷ்ணத்தை வந்து குறைப்பதற்கு இந்த மருதாணியை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சமாக உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு, இதுக்குன்னா சரியான ஒரு அளவு அப்படின்னு கிடையாது. ஸோ அதனோட கொஞ்சமாக நீங்கள் வந்து வெந்தயம், கற்றாழை, உள்ளே இருக்கக்கூடிய கற்றாழைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இது மூன்று பொருளுமே தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தைலம் வந்து டெய்லி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். கை கால் எரிச்சல் இருந்தாலும் இதை எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ மருதாணி அப்படின்னு சொல்கிறது முக்கியமாக தெய்வத்தன்மை நிறைந்த ஒரு மூலிகை. இப்போ மருதாணி நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி மூன்று கிழமைகளில் நம்ம வைக்கலாம். அதே மாதிரி இந்த திதி, மூன்று திதிகள் நம்ம எந்தெந்த திதிகளில் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சமிங்க. ஸோ பஞ்சமி திதியில் வைக்கலாம், ஏகாதசி திதி அன்னைக்கு வைக்கலாம், திருதியை திதி அன்னைக்கு வைக்கலாம். இந்த திதிகள் அன்றைக்கும் நம்ம மருதாணி அணிவதும் பெண்களுக்கும் சரி வீட்டிற்கும் சரி ரொம்ப நல்லது. மருத்துவ ரீதியாகவும் இது நிறைய பலன்களை தருது. அதை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.